ஹாய் மிலிட்டர்ஸ், நேத்து மத்திய கிழக்குல நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பத்தி தான் உங்ககிட்ட பேச போறேன். செப்டம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கத்தாருடைய தலைநகரான தோஹால israel ஒரு பெரிய தாக்குதல் நடத்தியிருக்கு. எங்கன்னு பாக்குறீங்களா? ஹமாஸ் தலைவர்கள் தங்கியிருந்த ஒரு மிகப்பெரிய கட்டிடத்தை தான் குறி வச்சு தாக்குதல் நடத்திருக்காங்க. அந்த கட்டிடம் மேல குண்டு போட்டு தாக்குதல் நடத்திருக்காங்க. ஹமாஸ் தலைவர்கள் தப்பிச்சிட்டாங்க. ஆனா அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களும் கத்தார் நாட்டு பாதுகாப்பு அதிகாரி ஒருத்தரும் இன்னும் சில பேரும் இறந்து போயிருக்கிறாங்க. இதுதான் உலகத்தையே இப்ப கலங்கடிச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்ப எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், israel ஏன் கத்தார் வரைக்கும் போய் தாக்குதல் நடத்தணும்? இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கலாம்? உலக நாடுகள் எல்லாம் அவங்க அவங்க அவங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. ரஷ்யா ஐநா சட்டத்தை israel மீறிடுச்சுன்னு சொல்லி ரொம்ப கடுமையா கண்டிச்சிருக்கு. பிரிட்டன் கத்தாருடைய சுதந்திரத்தை இது மீறுற செயல்னு சொல்லிட்டு மத்திய கிழக்குல அமைதிக்கு பாதிப்பு வரும்னு சொல்லி சொல்லுது. ஜெர்மனி இந்த தாக்குதலை ஏத்துக்கவே முடியாதுன்னு சொல்லி வெளிப்படையா சொல்றாங்க. ஐக்கிய நாடுகள் இந்த சம்பவம் மனிதாபிமான உதவிகள் எல்லாத்தையும் சிதைக்குதுன்னு சொல்லி கோபத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அமெரிக்காவுடைய நிலைப்பாடு என்ன? ட்ரம்ப் israel ஏற்கனவே கத்தாருக்கு எச்சரிக்கை கொடுத்தாங்கன்னு சொல்லி சொல்றாரு. ஆனா கத்தார் எங்களுக்கு எந்த எச்சரிக்கையும் வரலன்னு சொல்லி மறுக்கிறாங்க. இப்ப எது உண்மைன்னு சொல்லி உலகத்துக்கு ஒரு குழப்பமா இருக்கு. இதுல இன்னொரு சந்தேகம் இருக்கு, இது உண்மையிலேயே israel தனியா தாக்குனது தானா, இல்ல கத்தாரும் இஸ்ரேலும் சேர்ந்து ஹமாஸுக்கு எதிராக ஒரு திட்டம் போட்டாங்களா? ஏன்னா கத்தார் ஹமாஸுக்கு ரொம்ப காலமா ஆதரவு கொடுத்த நாடு. ஆனா அதே கத்தார்ல ஹமாஸ் தலைவர்களை குறி வச்சு தாக்குதல் நடந்திருக்கு. அது உலகத்துக்கே ரொம்ப வித்தியாசமா தெரியுது. இந்த ஒரு தாக்குதலால நிறைய கேள்விகள் எழுந்திருக்கு. ஹமாஸ் அடுத்து என்ன செய்ய போறாங்க? israel உலக நாடுகளுடைய எதிர்ப்பை எப்படி சமாளிக்க போகுது? கத்தாருக்கு உலக நாடுகள் நிஜமாவே ஆதரவு கொடுக்குமா, இல்ல இவங்களும் சேர்ந்து சதி பண்ணாங்கன்னு சொல்லி சந்தேகத்துல வைக்குமா? இந்த தாக்குதலால மத்திய கிழக்குல இருந்த சமாதான முயற்சிகள் எல்லாம் இன்னும் சிக்கலா மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம அடுத்து யார் யார் பக்கம் நிக்க போறாங்கன்னு சொல்லி தான் பார்க்கணும். கத்தாருக்கு யார் வருவாங்க, இஸ்ரேலுக்கு யார் பக்கம் நிப்பாங்க, சவுதி, ஈரான், துருக்கி மாதிரி பெரிய நாடுகள் எப்படி நடந்துக்க போறாங்கன்னு தான் அடுத்த கட்டம் சொல்ல போனா. நண்பர்களே, இது ஒரு சாதாரண தாக்குதல் இல்ல. இது ஹமாஸ், Israel, கத்தார் மூணு சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய அரசியல் விளையாட்டா மாறிடுச்சு. உங்களுடைய கருத்து என்ன? இந்த தாக்குதல் உண்மையிலேயே இஸ்ரேலுடைய செயலா, இல்ல கத்தாரும் இஸ்ரேலும் சேர்ந்து ஹமாஸுக்கு எதிராக செஞ்ச தந்திரமா? கமெண்ட்ல உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.